நாடாளுமன்ற தொகுதி எண் 10, தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பென்னாகரம் சட்டமன்ற தொகுதியில் வாக்குச்சாவடி எண் 201 அஜ்ஜனல்லி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வரிசையில் நின்று முதல் வாக்குப்பதிவு செய்திருக்கிறேன். இந்த அஜ்ஜனல்லி வாக்குச்சாவடியில் 201 வாக்குச்சாவடியில் முதல் வாக்குப்பதிவு செய்திருக்கிறேன். அந்த வரிசையில் என்ன அதிகாரியிடம் முறையாக வாக்குப்பதிவு செய்துவிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இந்த தேர்தலை பொறுத்தவரையில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் சகோதரி முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவது வெட்ட வெளிச்சமாகவே தெரிகிறது. மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு. தேர்தல் பரப்புரை காலத்திலும் சரி, இப்பொழுதும் மிகப்பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி என்ற நிலை உருவாகி இருக்கிறது. ஆனால் வெற்றி உறுதி தருமபுரி தொகுதியை பொறுத்தவரையில். அதை போலவே தமிழ்நாடு அளவில் முதல் கட்ட வாக்குப்பதிவில் தமிழ்நாட்டிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும். இப்படி தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்திய அளவில் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் வரக்கூடிய ஜூன் 4ஆம் தேதி மிக அதிகமான எண்ணிக்கையில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக நம்முடைய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆவது உறுதி, மாற்றமில்லை. மூன்றாவது முறையாக மீண்டும் மோடி என்பதுதான் மக்கள் மத்தியில் இருக்கிற செய்தி. ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி.